ஒரு கட்சியினுடைய மிகப்பெரிய ஆளுமைகளாக இருப்பவர்கள் நீக்கப்பட்டவுடன் தனி இயக்கம் கண்டு விடுவார்கள். வழக்கு அதெல்லாம் நடக்கும், ஆனால் தனி இயக்கம் கண்டு விடுவார்கள். இவர் தனி இயக்கம் காணாமல் இருப்பதுதான் அவரது புத்திசாலித்தனம். 3 வருஷமா அவர் தனி இயக்கம் காணாமல் இருக்கிறார். அதே நேரத்தில் மத்தியில் இணக்கமாக பாஜகவோடு.
எதனால இருக்கிறார்?
அதுதான் அவரது ஸ்ட்ராட்டஜி.
என்ன ஸ்ட்ராட்டஜி?
இப்போ நண்பர் ஐயா ரகு அவர்கள் ஒரு விஷயம் சொன்னார். அவர் வந்து அவர் மேல எந்த வழக்கும் இல்லை, எந்த குற்ற ஊழல் சம்பந்தப்பட்ட எந்த விஷயங்களும் இல்லை. தமிழக அரசியல்ல அவர் 2001ஆம் ஆண்டு முதன்முறையாக எம்எல்ஏ ஆனதிலிருந்து இன்றைக்கு 25 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக எம்எல்ஏவாக இருக்கிறார். இதில் 15 ஆண்டு காலம் மந்திரியாக இருந்திருக்கிறார். 3 முறை முதலமைச்சராக இருக்கிறார். எதிர்க்கட்சி தலைவராக இருந்திருக்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொண்ட ஒரு பேரியக்கத்தில் அதனுடைய தலைமை பீடத்திலிருந்து அவை முன்னவராக இருந்திருக்கிறார், அவை தலைவராக இருந்து பொருளாளராக இருந்திருக்கிறார். இப்படி பல்வேறு முக்கிய பொறுப்புகளை வகித்து 4-5 தேர்தல்களில் அம்மா jayalalitha அவர்களுக்கு 2ஆம் இடத்திலிருந்து கூட்டணி கட்சிகளோடு பேசுவது, கூட்டணியை வடிவமைப்பது, வேட்பாளர்களை முடிவு செய்வது வரைக்கும் அவருடைய பங்களிப்பு குறிப்பிடத்தக்க வகையில் இருக்கிறது.